விடுதலை செய், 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 விடுதலை செய்.
இலங்கை அரசே, இலங்கை அரசே, அரசியல் கைதிகளை நிபந்தனை விடுதலை செய். இலங்கை அரசே, இலங்கை அரசே, இலங்கை அரசே, இலங்கை அரசே, நிபந்தனையின்றி அரசியல் கைதிகளை விடுதலை செய். இலங்கை அரசே, இலங்கை அரசே, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, தமிழ் அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை நிபந்தனையின்றி, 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 நிபந்தனையின்றி
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
நிபந்தனையின்றி, நிபந்தனையின்றி அரசியல்
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
நிபந்தனையின்றி விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
எங்கே எங்கே அரசியல் கைதிகள் எங்கே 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 எங்கே?
அரசியல் கைதிகள் எங்கே? அரசியல் கைதிகள் எங்கே? எங்கள் பிள்ளைகள் உள்ளேயா?
விடுதலை செய், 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 விடுதலை செய். எங்கே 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 விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
JP Cornelia! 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 புள்ளையாடும் கருணாவும் வெளியே! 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 ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா! புள்ளையாடும் கருணாவும் வெளியே! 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 ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா! ஜேபி கருணீதியா!
விடுதலை செய், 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 விடுதலை செய்,
தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
சிறையில் கொல்லாதே, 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 சிறையில் கொல்லாதே.
விடுதலை செய், எங்கள் பிள்ளைகளை எங்கள் பிள்ளைகளை எங்கள் பிள்ளைகளை எங்கள் பிள்ளைகளை விடுதலை செய், விடுதலை செய்,
பொது மன்னிப்பு வழங்கு. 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 பொது மன்னிப்பு வழங்கு.
இலங்கை அரசே இலங்கை அரசே இலங்கை அரசே
விடுதலை செய். அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
இலங்கை அரசே இலங்கை அரசே இலங்கை அரசே
அரசியல் கைதிகளை விடுதலை செய். அரசியல் கைதிகளை விடுதலை செய். அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
வேண்டாம் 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 வேண்டாம்
வேண்டாம்.
நீதி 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 நீதி.
சமநீதி. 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 சமநீதி.
வேண்டாம் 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 வேண்டாம்.
இனவாத வேண்டாம். இனவாத வேண்டாம். இனவாத வேண்டாம்.
வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி. வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். நிபந்தனை இன்றி அரசியல் கைதிகளை நிபந்தனை இன்றி, அரசியல் கைதிகளை நிபந்தனை இன்றி விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? வெளிக்கடை என்ன? விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி, நிபந்தனை இன்றி.
விடுதலை செய்!
நீக்கு, நீக்கு. நீக்கு, நீக்கு. நீக்கு, நீக்கு.
விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! விடுதலை செய்!
நீக்கு, நீக்கு.
விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! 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 விடுதலை செய்! விடுதலை செய்! விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! விடுதலை செய்!
நிபந்தனையின்றி விடுதலை செய்!
விடுதலை செய்! விடுதலை செய்! விடுதலை செய்! விடுதலை செய்!
மகசீன் என்ன மாமியார் வீடா?